நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இன்றைக்கி மும்பைக்கு கிளம்பி போயிருக்காங்க. மும்பை எதற்காக தலைவர் போயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேட்டையன் படத்தோட படப்பிடிப்புக்காக தான் மும்பை போயிருக்காங்க. சமீபத்தில் தான் வேட்டையன் படத்தோட பாடல் காட்சிகளை படமாக்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அவர்களுடன் ஒரு சில காட்சிகள் எடுக்க வேண்டியிருக்கு. அதை வந்து மும்பையில் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அதனால தான் தலைவர் வந்து மும்பை கிளம்பி போயிருக்காங்க. மும்பை கிளம்பி போகும்போது சென்னை ஏர்போர்ட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய செய்தி சேனல்கள்லையும் இதுதான் பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டுருக்கு. தலைவரோட அந்த ஸ்பீடு பற்றி தான் எல்லாருமே செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த வயசுலேயும் அவரோட அந்த ஸ்பீடும் எனர்ஜியும் தான் அவரை இன்னும் நம்பர் 1 இடத்துலையே வச்சுருக்கு. அவர் இப்போ தான் முதல் படத்தில் நடிக்க போகிற மாதிரி அந்த பயபக்தியுடன் அந்த நேரம் தவறாமல் கரெக்டாக அந்த டைமுக்கு பங்கேற்கிறது ஷூட்டிங்கில், இதெல்லாமே வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அதுவும் பெரிய நடிகர்கள் அப்படிங்கும்போது அவங்க எந்த டைமுக்கு போனாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் அந்த நேரம்னா அந்த நேரம் தான். அந்த நேரத்துக்கு கரெக்டாக போய் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்பாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி இருப்பாங்களே தவிர ஒரு 5 நிமிஷம் லேட்டாக போனார் அப்படின்னு தலைவரை பற்றி யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட அந்த டெடிக்கேஷன் அப்படிங்கிறது அந்தளவுக்கு இருக்குது. அதனால தான் இந்த வயசுலேயும் அவரால் இவ்வளோ பெரிய ஹிட் படங்கள் கொடுக்க முடியுது.